என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கறி மசாலா போட்டோம், பிரியாணி மசாலா போட்டோம், எல்லா மசாலாவும் நல்லா ஆதரவு தந்தீங்க. எல்லாருக்கும் பர்ஃபெக்டான முறையில் நம்ம சொன்னோம். அதே மாதிரி இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் அதனுடைய அளவு திட்டத்தோடு நம்ம அரை கிலோ அளவுக்கு நம்ம சொல்கிறேன். அது பிரகாரம் நீங்கள் செஞ்சு வச்சுங்க. நம்ம தனி ஸ்டைல், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக குழம்பு மிளகாத்தூள் சொல்லுவாங்க. நம்ம ஸ்டைலில் நமக்கு என்ன முறையான நல்ல மனம் வருமோ ருசி வருமோ அந்த முறையில் நம்ம இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. தனியா, பழைய தனியா, நல்லா காஞ்ச பழைய தனியா, காஞ்ச மிளகா. இந்த மிளகா போட்டிங்கன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால் மிளகாயுடைய அளவை நம்ம கம்மியாக செய்ய போகிறோம். குண்டு மிளகா போட்டால் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அது நம்ம கூட போட்டுக்கலாம். மிளகு, கடுகு, பச்சரிசி, துவரம்பருப்பு, கருவேப்பிலை, வெந்தயம், கடலைப்பருப்பு, மஞ்சள், சோம்பு, சீரகம். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ முதல்ல சில பொருட்கள்லாம் எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக வறுக்கணும். அதுக்கு ஒரு கடாயை வச்சுக்கிடுவோம். கடாய் சூடாகட்டும். இப்போ பழைய தனியா அரை கிலோ. நீங்கள் வெயிலில் நல்லா வெயில் அடிக்கிற இடமா இருந்தால் நல்லா காய வச்சு இதையும் மிளகாயவும் தனியாக வெயிலில் நல்லா பொறு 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 பொருன்னு உடையிற அளவுக்கு காய வச்சு செஞ்சுக்கலாம். முடியாதவங்க இதை வறுத்துக்கலாம். எல்லாம் சூட்டில் வறுத்துக்கணும். நம்ம அரை கிலோ தனியாக எடுத்திருக்கோம். அரை கிலோ அளவுக்கு நான் ஒவ்வொன்று அளவாக சொல்கிறேன். இப்போ நம்ம தனியாக அரை கிலோ எடுத்திருக்கோம். இப்போ இந்த தனியாவை பொறுமையாக வறுக்கணும். கீழே அடி நல்ல கனமான பாத்திரத்தை வச்சுங்க. உங்கள்கிட்ட எதுவும் கனமான பாத்திரம் இல்லைண்டா ஒரு கனத்தை குக்கர் எடுத்து வச்சுங்க. குக்கரில் கூட வறுக்கலாம். இது நல்லா பொறுமையாக சூடு ஏறுற அளவுக்கு வறுத்துங்க. ஒரு கொத்த மல்லியில் ஒரு வாடை வரும், நல்லா வறுபட்ட வாடை வரும். இதுவும் நல்லா சூடாக இருக்கும். நொறுக்கி பார்த்தா அப்படி நொறு நொறுன்னு பொறு பொறுன்னு நொறுங்கும். அப்போ நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். நொறுக்குனா நல்லா பொறு பொறுன்னு நொறுங்குது பாருங்கள். ஒன்றும் பாதி பாதியுமே அப்படி நொறுங்குதா. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம எடுத்து ஆற போட்டுடலாம். அரை கிலோ மல்லிகைக்கு 50 கிராம் கடலைப்பருப்பு, 50 கிராம் துவரம்பருப்பு. அந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் வறுக்கிறதுக்கு லேட்டாகும், அதனால் பாதி திட்டம் வறுத்துருச்சு. வறுத்த உடனே துவரம்பருப்பு 50 கிராம்.
இப்போ 50 கிராம் கடலைப்பருப்பு, 50 கிராம் துவரம்பருப்பு நல்லா வறுபட்டு நல்லா வாசனை வந்துருச்சு. ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு போட்டோம், நல்லா சூட்டில் வறுத்ததுக்கப்புறம் பாதியில் துவரம்பருப்பு போட்டிருக்கோம், அதையும் வறுத்துட்டோம். இப்போ நான் ஆற போட்டுடலாம். இப்போ ஜீரகம் 100 கிராம், அரை கிலோவுக்கு 100 கிராம் ஜீரகம். இந்த சட்டி கடலைப்பருப்பு எல்லாம் வறுத்ததுனால கடாய் சூடாகவே இருக்குது. 2-3 நிமிஷம் வறுத்தவுடனே ஜீரகம் நல்லா வாடை வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம், ஆற போட்டுருவோம். ஜீரகம் 100 கிராம் போட்டோம், சோம்பு 50 கிராம் போடுவோம். இந்த குழம்பு மிளகாத்தூளுக்கு மல்லி என்ன அளவு எடுக்கிறோமோ அதில் பாதி அளவுங்கிறத விட கொஞ்சம் குறைச்சலாக மிளகா அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குண்டு மிளகா போட்டால் ஒரு பாதி அளவு போட்டுக்கலாம். இந்த நீட்டு ஆந்திரா மிளகா போட்டால், குச்சி மிளகா போட்டால் அதை விட கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கணும். அதாவது 250 போடுற இடத்துல 200 போட்டுக்கணும் குச்சி மிளகா. குண்டு மிளகா போட்டால் 250 கிராம் போட்டுக்கலாம். அதே மாதிரி ஜீரகம் 100 போட்டிருக்கோம், சோம்பு 50 தான் போட்டிருக்கோம். சோம்பை குறைச்சி போடணும், ஜீரகத்தை கூட்டி போடணும். இப்போ சோம்பு நல்லா வறுபட்டுருச்சு, அதனுடைய கலரெல்லாம் மாறிடுச்சு. இப்போ அதையும் ஆற போட்டுடலாம். மிளகு 50 கிராம். மிளகு ஒரு 2 நிமிஷம் வறுத்தோம், வறுபட்டுருச்சு, எடுத்து கொட்டிடலாம். அரை கிலோ தனியா போட்ட அளவில் வெந்தயம் வந்து 15 கிராம். 15 கிராம்னா அந்த ஒரு ஸ்பூனு, 2 ஸ்பூனு, சின்ன டீஸ்பூனில் 3 ஸ்பூன், 15 கிராம். வெந்தயம் அதிகம் போடக்கூடாது, போட்டால் கசக்கும். அதனால் வெந்தயம் குறைச்சி போட்டுங்க. வாடைக்காகத்தான் அந்த வெந்தயம் ஒரு தனி வாடையை கொடுக்கும். அதுக்காக 15 கிராம் வெந்தயம் போடுறோம். வெந்தயம் 15 கிராமில் தெரியலன்னா சின்ன டீஸ்பூனில் 3 டீஸ்பூன் போட்டுக்குங்க. இப்போ வெந்தயம் வறுபட்டுருச்சு, அதையும் ஆற போட்டுக்கலாம். அடுத்து கடுகு 50 கிராம். அரை கிலோவுக்கு 50 கிராம் கடுகு போடுறோம். நல்லா வெடித்து வரணும். வெடித்து வர்ற அளவுக்கு இந்த கடுகு ஒரு தனி இந்த குழம்பு மிளகாத்தூளுக்கு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். அதனால் பொறுமையாக வறுத்து பொரியிற அளவு பொரியணும், நல்லா பொரியும், அது வரைக்கும் வறுத்து போட்டுக்குங்க.
இந்த நல்லா பொரியுதா? இந்த மாதிரி பொரியிற ஸ்டேஜில் எடுத்துடணும். இப்போ காஞ்ச மிளகா வந்து குச்சி மிளகாயாக இருந்தால் அரை கிலோவுக்கு 200 கிராம் சேர்த்துக்குங்க. குண்டு மிளகா இருந்தால் 250 கிராம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 200 கிராம் குச்சி மிளகா சேர்த்துக்கிறோம். காம்பு வறுக்கும்போது காம்பு கிள்ளாதீங்க. காம்பு கிள்ளினா ஃபஸ்ட்டு விதையெல்லாம் முச்சி முச்சி முன்னாடி வந்து விழுந்துடும். அது முதல்ல கருகிரும், அப்புறம் கருகி போன மாதிரி இருக்கும். அதனால் நல்லா வறுத்துட்டு நம்ம அரைக்கும் போது இந்த காம்பை கிள்ளிக்கலாம். காஞ்ச மிளகாயை வறுக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. நல்ல வெயில் காலம், இப்போ நல்ல வெயில் காலம். உங்களுக்கு மொட்டை மாடியிலையோ நல்ல வெயில் படுற இடம் நல்லா கிடச்சா அதை காய வச்சு நல்லா மொறு மொறுன்னு ஆக்கி நீங்கள் சேர்த்துக்கலாம். வெயில் இல்லை, நமக்கு அந்த மாதிரி இட வசதி இல்லை, மெட்ராஸ் சிட்டியில் அப்படிலாம் இடம் இருக்காது அப்படின்னா நீங்கள் மாதிரி லேசாக வறுத்து போட்டுக்குங்க. மிளகா நல்லா லேசான சூட்டில் வறுபட்டுருக்கு, ரொம்ப வறுக்கக்கூடாது. அப்புறம் மிளகா குழம்பு மிளகா தூளுக்கு கலர் கொடுக்காது. அதனால் லேசான வறுவல் சூடான உடனே எடுத்து போட்டுருவோம். இப்போ 50 கிராம் பச்சரிசி அல்லது புழுங்கரிசி நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். 50 கிராம் அரை கிலோவுக்கு நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா வறுத்துக்குங்க. அரிசி நல்லா கலர் மாதிரி பொரிஞ்சிரும், வெள்ளை வெள்ளையேன்னு பொரியும். பொரியிற நேரத்தில் எடுத்துருவோம். அரிசி நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். நல்லா வெள்ளை அரிசியுடைய தன்மை போய் அதனுடைய பொறுபொறுப்பு தன்மையோடு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து கொட்டி வச்சுக்குவோம். அரை கிலோவுக்கு நம்ம கருவேப்பிலை நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி போட்டு அதையும் நல்லா பொறுமையாக வறுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலையோட ஒரு அரை கிலோவுக்கு 25 கிராம் மஞ்சள், அதையும் அப்படியே பொறுமையாக வறுத்துக்கலாம். அந்த சூட்லேயே சும்மா வறுத்தா போதும். மஞ்சள் ரொம்ப சூடாகி வறுக்கணுன்ற ஒன்றும் அவசியம் இல்லை. இந்த கருவேப்பிலையில லைட்டாக சூடு பண்ணால் போதும். கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருச்சு. கருவேப்பிலை எப்படின்னா எடுத்தால் அப்படி உடச்சா பொறு பொருண்டு நொறுங்கிடணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கிறணும். இன்னும் கொஞ்சம் வறுபட வேண்டியிருக்கு. எடுத்தால் பொறு பொருண்டு உடையும். அந்த லெவலுக்கு வறுத்துக்குங்க. கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருச்சு. இந்த பாருங்கள், நொறுங்குனா அப்படி பொறு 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 பொறுன்னு நொறுங்கும். அது நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ அதையும் எடுத்து கொட்டிக்கிடுவோம்.
இப்போ எல்லாம் நம்ம ஒன்றா கொட்டியாச்சு. மிஷினில் அரைக்கும் போது இந்த மிளகாயில் உள்ள காம்பை ஃபுல்லாக எடுத்துடணும். ஆஞ்சிட்டு இந்த காம்பை ஃபுல்லாக பித்தி எடுத்துடணும்.
A few moments later.
பாரம்பரிய முறையான எங்கள் அம்மா எங்களுக்கு சொல்லி கொடுத்த முறை பிரகாரம் அதே முறையில் இந்த குழம்பு மிளகாய்த்தூள் அரைச்சிருக்கோம். இது ரொம்ப பாரம்பரிய முறை பிரகாரம் உள்ள அதே அளவு திட்டம். இதில் எல்லாமே ஒன்று தான், பொருள் எல்லாம் ஒன்று தான். அளவு போட்டு நீங்கள் வைக்கிறீங்க பாருங்கள், அதில் தான் குழம்புத்தூளுடைய வித்தியாசமும் வாடையும் வறுத்து போடுறக்கூடிய அந்த ஸ்மெல்லும் நல்லா இருக்கும். இந்த குழம்பு மிளகாய்த்தூள் காரக்குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார் பொடி இல்லாத நேரத்தில் சாம்பாருக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். கறி குழம்புல கூட கறி குழம்பாக ஆக்கும்போது கறி குழம்புக்கும் போட்டுக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு போட்டுட்டு இந்த மசாலாவும் சேர்த்து போட்டுக்கலாம். அதனால் சோம்பு எல்லாமே கறி மசாலாக்குள்ளே இருக்குது. அந்த பட்டை லவங்கம் கரம் மசாலா போடுறது போல் பிரியாணி மசாலா நம்மள இருக்குல்ல, அந்த பிரியாணி மசாலாவும் கறி மசாலாவுக்கு போட்டுக்கலாம், இந்த மசாலாவும் சேர்த்து போட்டுக்கலாம். அதனால் இது அருமையான பாரம்பரியமிக்க எங்கள் அம்மா காலத்தில் சொல்லி கொடுத்த அதே அளவு திட்டத்தோட இந்த குழம்பு மிளகாய்த்தூள் ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் இதே திட்டத்தில் அரை கிலோ செஞ்சுக்குங்க. 1 கிலோவுக்கு வேணுங்கிறவங்க இந்த அளவை ரெட்டையாக்கிக்குங்க, செஞ்சு வச்சுக்கோங்க. வெளிநாட்டுக்கு செஞ்சு கொடுக்குறவங்களும் நம்ம குழந்தைங்க வெளிநாட்டில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதே முறை பிரகாரம் அரைச்சி கொடுத்து அனுப்புங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணால் அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனடியாக வந்து கிடைக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை உங்கள் மீரான்.